ஹாய் அஸ்ஸலாமு, நாங்கள் தான் உங்கள் அப்சராக. நம்ம அனிதா புர்கா சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல்லை தட்டி விடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
அலைக்கும் சலாம்.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கோம்ப்பா.
என்னங்கக்கா நீங்க கட்டு கட்டா இறக்கி வச்சிருக்கீங்க?
இப்ப மக்கள் கேட்டப்பா ஆஃபர் புர்கா வந்துருச்சுப்பா. கிட்டத்தட்ட நிறைய கலர்ஸ் போனவட்ட வாங்கி எல்லாம் போச்சு. இப்ப கேட்டாங்க, ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். 199 ரூபா இந்த புர்கா. பிளாக்ல பிளாக் ஸ்டோன், XL double XL ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். எக்ஸ்எல் காரவங்க கயிறு பின்னாடி பேக்ல கயிறு வந்துடும், கயிறு கட்டிக்கலாம். டபுள் எக்ஸ்எல் ஃப்ரீயா போட்டுக்கலாம். நம்மளுக்கு பிளாக்ல பிளாக் 199, ஒயிட் ஸ்டோனும் வரும். பிளாக்ல பிளாக் ஸ்டோனும் ஒயிட் ஸ்டோனும் 199 ரூபா. இது பாருங்க, 219 ரூபா தான். சரிங்களா? 219 ரூபா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் போடலாம். இதுலதான் கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எல்லா கலர் இருக்கு.
சூப்பரா இருக்குங்கக்கா.
எல்லா கலர்ஸும் இருக்கு. கிரீன் ஷாட் எடுத்து எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கிறலாம். சரிங்களா? நம்ம ரேட்டு கம்மியா நம்ம கொடுக்குறோம், ஆஃபர் பிரைஸா கொடுத்துட்டு இருக்கோம். புர்கா இதான் சீப் அண்ட் பெஸ்டா நம்மளுக்கு நல்லா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் போகுது. கட்டுக்கட்டா வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க வாங்கி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா 299 ரூபா இந்த புர்கா. இது டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் இது பண்ணிக்கலாம். எக்ஸ்எல் காரவங்க நடுவில் இப்படி டைட் வச்சுக்கலாம். டபுள் எக்ஸ்எல் ஃபுல்லா போட்டுக்கலாம். கை பாருங்க, பஃப் கண்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கை பாருங்க, கையிலே ஸ்டோன் வந்துடும், நல்லா இருக்கும். இதுல வந்துடும், நல்லா அம்பர்லா நல்லா வீவா வந்துடும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுல பிளாக்ல பிளாக் ஸ்டோனு, ஒயிட்ல ஒயிட் ஸ்டோன் இருக்கு. கலர்ஸ் பாருங்க, கலர் எல்லா கலர் இருக்கு. எல்லா கலர் வேணுமோ கிரீன் ஷாட் எடுத்து வாங்கிக்கோங்க.